Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னைக்கு காவேரி வந்து ரொம்பவுமே மனக்கவலையினால தன்னோட அம்மா வீட்டுக்கு வந்து அம்மா மடியில படுத்துக்கிட்டு ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. யமுனா தான் ஏதோ பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை கூப்பிட்டு திட்டணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. ஆனா காவேரி இருந்துகிட்டு இல்ல இல்ல யமுனாவனாலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு திடீர்னு அப்பா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் யமுனா வெளியில கட்டில்ல நைட் டைம்ல உக்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற raagini எப்படியாச்சும் யமுனாவை நம்ம பக்கத்துக்கு இழுத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கிட்ட போய் நல்லவ மாதிரி பேசி, நீனும் காவேரியும் சண்டை போட்டுக்கிட்டதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், அப்படிதான் என் வாழ்க்கையிலையும் காவேரி வந்து இடைஞ்சலா இருந்தா, எனக்கு தீங்கு பண்ணுனா, இப்ப உனக்கும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா என்னைய கேளு அப்படின்னு raagini நல்லவ மாதிரி யமுனா கிட்ட பேச வராங்க. ஆனா நம்ம யமுனா சும்மா இருப்பாங்களா? அவங்க தான் கேடி கில்லாடியாச்சே. என்னது நீ எனக்கு நல்லது பண்றியா? என் அக்காவோட நான் இன்னைக்கு சண்டை போட்டுக்குவேன், நாளைக்கு ஒன்னா சேர்ந்துக்குவேன், எனக்கு எதா இருந்தாலும் எங்க அக்கா எது வேணாலும் பண்ணி கொடுப்பா, நீ யாரு எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேவலப்படுத்துறதோட பயங்கரமா ராகினியை நம்ம யமுனாவே கேவலப்படுத்திட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்க காவேரி அவங்க அம்மா மடியில உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ யமுனாவும் எதுவுமே பேசவே இல்லை. ஸோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்ற கங்கா காவேரியை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு, நீ எதுக்காக யமுனாவுக்கும் நவீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்த, அதனால வந்த பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட கங்கா கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.